Basically நான் ஒரு dog lover. முன்னாடி நான் வந்து என்னென்னா ஒரு ஸ்ட்ரீட் டாகை வச்சு நான் ட்ரெயின் பண்ணேன். அப்போ அது யூடியூப் பார்த்து சின்ன சின்ன ஒர்க் வேலைகள்லாம் நான் ப ப பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் நல்லா ஒர்க் பண்ணுறதை பார்த்து எங்கள் அப்பா வந்து எனக்கு ஒரு டாபர்மேன் வாங்கி கொடுத்தாரு. அப்போ அதையும் நான் நல்லா ட்ரெயின் பண்ணேன். அப்புறம் ஃபேமிலியும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் ப்ரொஃபஷனலாக படிக்கணும்னு சொல்லிட்டு சென்னையில் போய் விமல் ராஜ்ன்றவர்கிட்ட படித்தேன். பேசிக்காக படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அவரே எனக்கு ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கேரளாவில் சஞ்சயன் கேபி அப்படின்ற ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன், எஸ்பிஜி ஆஃபீஸர், ஒரு எக்ஸ் எஸ்பிஜி, அவர்கிட்ட போய் ப்ரொஃபஷனலாக ஒரு வருஷம் நான் படித்தேன். நான் அதில் வந்து டாக்ஸோட பிஹேவியர்ஸ் எப்படி இருக்குன்றது ஒரு கோர்ஸ் படித்தேன். அதில் ஹோம் மேனர்ஸ் ஒபீடியன்ஸ் அப்புறம் அது படிச்சிருக்கேன். அப்புறம் டா டாக்ஸை வச்சு எஜிலிட்டி ஒர்க் எப்படி பண்ணுறது, ஸ்னிஃபர் ஒர்க்கு மோப்பம் பிடிக்கிறதுக்கு பழக்கிறது, அதுக்கப்புறம் காம்படிஷன் ட்ரைனிங், இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி அவர்கிட்ட நான் படிச்சிருக்கேன். அதே மாதிரி இப்போ நம்ம ஹோம் மேனர்ஸ் ஒபீடியன்ஸ்லேயே நம்ம அட்வான்ஸான ட்ரைனிங்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதில் என்ன அட்வான்ஸாக ட்ரை ஆன ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா ஆஃப் லீஷ் வாக்கு, நம்ம கூடவே வரணும் dog. அதிலே வந்து டேர்னிங்ஸ் எல்லாம் இருக்குது. லெஃப்ட் டேர்னு, ரைட் டேர்னு, ரிவர்ஸில் வாக் பண்ணால் வாக் பண்ணணும், ஸ்பீடாக வாக் பண்ணால் ஸ்பீடாக வரணும், ஸ்லோவாக போனால் ஸ்லோவாக வரணும். அதெல்லாம் வந்து லீஷ் மேனர்ஸில் வரும். அதே மாதிரி நம்ம லாங் டிஸ்டன்ஸில் இருக்கும்போது நம்ம dog கிட்ட கமாண்டு கொடுக்குறது, சிட்டு, டவுனு, ஸ்டாண்டு, இதெல்லாம் லாங் டிஸ்டன்ஸில் வச்சு சொல்லும்போது டிஸ்டன்ஸ் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. அது அது நம்ம செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி இப்போ ஒரு கேஜ் இருக்குது, வெளி இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, வெளியில் கேஜ் இருக்குது. நம்ம உள்ளே உக்காந்துட்டு இருக்கும்போதே நம்ம டாகை கோ கேஜின்னு சொல்லி சொன்னால் அது உடனே கேஜுக்குள்ளே போய் படுக்கணும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அட்வான்ஸ் ட்ரைனிங்கில் வரும். இனிஷியலில் என்கிட்ட ஒரு dog வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து அந்த டாகோட கேரக்டர் என்ன, அதுக்கு என்ன விஷயமெல்லாம் பிடிச்சிருக்கு, என்னெல்லாம் பிடிக்கல அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவேன். அது டைம் எடுக்கிறது மினிமம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகிடும். இன்னும் சில டாக்ஸ்க்கு ஒரு மாதம் கூட ஆயிரும், சரிங்களா? அதுக்கப்புறம் என் கூட நல்லா பழகணும். அது ஓனர்கிட்ட எப்படியெல்லாம் விளையாடுதோ அதே மாதிரி என்கிட்ட நல்லா விளையாடணும். அப்படி விளையாட ஆரம்பிக்கும் போது தான் நம்ம ட்ரைனிங் ஃபுட்டை வச்சு நம்ம மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுவோம். அது பேசிக் ஃபவுண்டேஷன் சொல்லுவோம். அதில் நிறைய சிஸ்டம்ஸ் இருக்குது. அது டாகோட கேரக்டர் எப்படியோ அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நம்ம சிஸ்டத்தை நம்ம யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னு சொன்னால் அதில் ஒரு dog வந்து ஓரளவுக்கு ஃபுட்டுக்காண்டி செய்யும். ஏன்னா ஃபுட்டு தான் வந்து டாகை பொறுத்தளவுக்கு ஒரு சேலரி. ஒரு பப்பிக்கு வந்து ஃபுட்டு ரொம்ப தேவை, நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஃபுட்டை வந்து ஒரு சேலரியாக நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கிடுவோம், சரிங்களா? அடல்ட்டாக இருந்தாலும் அதே தான், எல்லா டாகுக்கும் ஃபுட்டை வச்சு தான் மெயினாக ட்ரெயின் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து கண்டிஷனிங் ஸ்டேஜ். கண்டிஷனிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ நம்ம கொடுக்குற ஹேண்ட் சிக்னலாக இருக்கலாம், பாடி லாங்குவேஜாக இருக்கலாம், இல்லை நம்ம சொல்கிற கமாண்டாக கூட இருக்கலாம். அந்த கமாண்டுக்கு அது வந்து செய்யணும். ஒரு வேலை இப்போ நம்ம கையை மேலே தூக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் dog சிட் ஆகும், சரிங்களா? அந்த ஆக்ஷன் அந்த ஆக்ஷனும் அந்த வே dog செய்கிற அந்த வேலையும் அசோசியேட் ஆகணும், சரிங்களா? அதுதான் கண்டிஷனிங் ப்ராசஸ் அப்படின்றது. அது கர முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் தான் கரெக்ஷன் ஸ்டேஜ். கரெக்ஷன் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னால் கொஞ்ச நாள் ஆனதுமே டாகுக்கே ஒரு போர் அடிக்கும். என்னடா இவன் சொன்ன வேலையே செஞ்ச வேலையவே செஞ்சிகிட்டு இருக்கான் அப்படின்றப்போ அப்போ அது நேச்சுரலாகவே அதோட ஸ்பீடு கம்மியாகும். இல்லை அந்த போர் அடித்து போய் dog என்ன பண்ணும்னா ஒரு ஒன் சைடாக காலை மடித்து உட்காரும். சிட் சொல்லும் சொன்னோம்னா டவுன் சொல்லும்போது அப்படியே ஒன் சைடாக படுக்க, இதெல்லாம் பண்ணும்போது அதை நம்ம கரெக்ஷன் பண்ணுவோம். அப்படி இல்லை அந்த dog அது பண்ண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளே வந்து அது தப்பு செய்கிறதுக்கு சின்ன சின்ன சான்சஸை க்ரியேட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னென்னா சிட் கமாண்டு சொல்லுவோம், திரும்ப அகைன் சிட்டுன்னு திரும்ப ஒரு வார்த்தையை சொல்லுவோம். அப்போ dog என்ன பண்ணும், நம்ம வாயை செய்கிறத பார்த்துட்டு அடுத்த கமாண்ட் டவுனுக்கு போகும். ஸோ அந்த மாதிரி போகக்கூடாது. இப்போ ஸ்டாண்ட் பொசிஷனில் இருக்கும்போது டவுன் சொல்லுவோம், சொன்னோம்னா dog சிட் பண்ணி காட்டும். இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் நம்ம சான்ஸை நம்மளே க்ரியேட் பண்ணுவோம் மிஸ்டேக் பண்ணுறதுக்கு. அப்போ அது கரெக்ஷன் பண்ணும்போது அப்போ தான் அதுக்கு சரி எதுன்றது தெரியும். தப்பு செஞ்சால் தான் அது சரியான விஷயத்தை அது கற்றுக்கிடும். அதுக்கப்புறம் தான் ப்ரூஃபிங். ப்ரூஃபிங்கிறது என்னென்னா லாஸ்ட் ஸ்டேஜ். இதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஸ்டேஜ். ஏன்னா ட்ரைனிங் சென்டருக்குள்ளே மட்டும் dog செய்யக்கூடாது. சர்ஃபேஸை நம்ம மாற்றணும். வெளியில் புல்லு தரையில் போனாலும் செய்யணும், ஒரு ஒரு சிமெண்ட்டு ஃப்ளோரில் இருந்தாலும் செய்யணும், பக்கத்தில் மற்ற dog குலைச்சிக்கிட்டு இருந்தாலும் இல்லை அங்கே ஒரு ஃபீமேல் dog சுற்றிக்கிட்டு இருந்தாலும் அது எதை பற்றி மைண்ட் பண்ணக்கூடாது. அது கொடுத்த வேலையை அது கரெக்டாக செய்யணும், சரிங்களா? ஒரு டிராஃபிக் ரோடு, நிறைய வண்டி வாகனங்கள் வரும், புது புது ஆளுங்க வருவாங்க, அந்த இடத்துல ஸ்டே கமாண்டு சொன்னாலும் செய்யணும். அது மாதிரி எல்லா கமாண்டுமே எந்த இடத்துக்கு போனாலும் dog செய்யணும். அதுதான் ப்ரூஃபிங், சரிங்களா? அந்த ப்ரூஃபிங்கில் பாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னால் அதுதான் பெஸ்ட் dog. நம்ம எதுக்கு இவ்வளோ இப்படியெல்லாம் டாக்ஸுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு டாகை நல்லா ட்ரெயின் பண்ணி நம்ம வச்சிரு வச்சு ஒரு காம்படிஷனில் போடுறோம்னு சொல்லி சொன்னால் அங்கே ஒரு ஜட்ஜி பார்த்துட்டு அது எப்படி செய்யுது ஏதா செய்யுதுன்னு பார்த்து அதுக்கு ப்ரைஸு சர்டிஃபிகேட்ஸு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கடைசியில் என்ன பர்பஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த dog வந்து மென்டலி ஃபிட், இதோட இன்டெலிஜென்ஸ் லெவல் ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது இந்த டாக்ஸோட ஜென்ரேஷன் இதை மேட் பண்ணி இதை ப்ரீட் பண்ணி குட்டிங்களை எடுத்தோம்னா தன்னோட அம்மா அப்பா மாதிரியே ஃபுட் ட்ரைவ் நல்லாயிருக்கும், ப்ரே ட்ரைவ் நல்லாயிருக்கும், ஒரு புது இடத்துக்கு போனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஒரு டெம்பர்மெண்ட்டு ந நல்ல டெம்பர்மெண்ட்டில் இருக்கும், கடிக்காது, ஒரு அக்ரஷன் இருக்காது, ரொம்ப வெக்கப்படாது, பயப்படாது, நார்மலாக இருக்கும், ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த dogs எல்லாமே கண்ட்ரோல்டாக இருக்கும். அதே கேரக்டர்ஸு சரிங்களா, அது ஜீனில் மிக்ஸ் ஆகிருக்கும், அது அப்படியே அந்த அந்த குட்டிங்களுக்கு வரும். ஸோ அந்த குட்டிங்களை எடுத்து ட்ரெயின் பண்ணாங்க, ஒரு நல்ல ட்ரெயினர் எடுத்துகிட்டு போய் ட்ரெயின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த குட்டிங்களும் நல்லா அதை விட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், சரிங்களா? அது அதுதான் மெயினான ஒரு விஷயமே. ஸோ போலீஸ்க்கு இந்த மாதிரி ஆதி காலத்தில் அதுதான் நடந்தது. காம்படிஷன் பார்த்தீங்கன்னா கேஎன்பிவி, பிஎஸ்ஏ இதெல்லாம் பா காம்படிஷன்ஸ்லாம் ஐஜிபி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வர dogs எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட குட்டிங்களை அதை ப்ரீட் பண்ணி அதோட குட்டிங்களை வந்து சர்வீஸ் டாகை போலீஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ காம்படிஷனோட பேசிக்கே அதுதான். நல்ல காம்படிஷனில் வின் பண்ண டாகோட பப்பீஸை எடுத்துகிட்டு போய் மனுஷனுக்காக ஒரு சர்வீஸ் மேனாக அதோட puppies எல்லாம் போகும். ஒரு டாகை ட்ரெயின் பண்ணுறதுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைங்களை வந்து நம்ம வளர்க்குறது மாதிரி தான். அதுங்களுக்கு நமக்கு எப்படி நம்ம எஜுகேஷன் சொல்லி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் இதுவுமே இப்போ இருக்கிற மாடர்ன் சிஸ்டத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா ச ஒரு சத்தம் போடுற விஷயத்தில் சத்தம் போடணும், அன்பாக இருக்கிற விஷயத்தில் அன்பாக இருக்கணும். அதாவது tiger parenting and elephant parenting சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஏதாவது நம்ம குழந்தைங்கிட்ட அன்பாக இருக்கும்போது எலிஃபென்ட் பேரண்டிங் சொல்லுவாங்க, ரொம்ப அன்பாக இருந்துக்கணும். தப்பு பண்ணும்போது டைகர் மாதிரி நம்ம கொஞ்சம் அதட்டணும், மிரட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தைங்களுக்கு. அதே தான் டாகுக்கிட்டேயுமே. நல்லா பண்ணும்போது என்ன பண்ணணும்னா அதுக்கு நல்லா ஹை ரிவார்டு கொடுக்கலாம். அதுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சு அந்த ரிவார்டை கொடுக்கலாம். ஒரு சிக்கன் வேணும்னா சிக்கன் கொடுக்கலாம். ஃபுட்டு வேறு ஏதாவது பால் வேணும்னா பால் கொடுத்து டக் ஆஃப் வார் விளையாடலாம், தூக்கி வச்சு கொஞ்சிறது வைக்கிறது இதெல்லாம் பண்ணலாம். அதே இது அந்த dog தப்பு பண்ணும்போதும் அதட்டணும். அதை அதட்டுறது வந்து அதுக்குன்னு ஒரு முறைகள் இருக்குது. டாகை வந்து எப்படி வந்து சத்தம் போடணும் வைக்கணுன்றது. ஸோ மனுஷனை மாதிரியே தான் டாகும். இப்போ இருக்கிற மாடர்ன் சிஸ்டத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மனுஷனை எப்படி ட்ரீட் பண்ணுறோமோ அதே மாதிரி டாகையும் ட்ரீட் பண்ணால் அதுவுமே நல்ல விதமாக வரும். ஒரு பேலன்ஸ் டாகாக இருக்கும். நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் தான் அந்த dog வந்து நல்ல விதமாக அது வளர்ந்து வரும். மனுஷனை மாதிரியே தான்.